ஓம் ஸ்ரீ சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் மனசும் புண்படக்கூடாது. நீ பார்த்து பார்த்து செய்யறதால் தான் எல்லோரும் உன்னை தேடி வந்து புண்படுத்துகிறாங்க. என் அன்பு தங்கமே, இங்கு தேவைக்கு தான் எல்லாம். நீ தான் அதை புரியாமல் அன்பை கொடுத்து சங்கடத்தை தேடுகிறாய். இனிமேலாவது உன்னுடைய வாழ்க்கையை நீ இங்கு அனைவருக்கும் வெற்றி ஒரே நேரத்தில் தேவையாக இருக்கிறது. ஆனால் அதை வரவேற்க காத்திருப்பவர்கள் வெறு சிலரே. வெற்றி வரும் முன்னரே மனம் அமைதியாக இருக்க வேண்டும். என் அன்பு தங்கமே, உணர்ச்சி வசப்பட்டால் வரும் வெற்றியை தக்க வைத்து கொள்ள முடியாது. உன் வாழ்க்கையில் வெற்றி உண்டு. மனம் சோர்ந்து அதனை வேண்டாம் என நீ நினைக்க கூடாது. பலரின் வாழ்க்கை வீசிடும் புயல் தென்றலாக மாறி தாலாட்டும் நிகழ்வுகள் நடக்கும். நீ கடன் தீர வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக செல்வத்தை எனக்கு தர வேண்டும் என என்னிடம் கேட்பதில் என்ன தயக்கம்? கடன் என்ற வார்த்தையை பயன்படுத்தாதே. நிறைவாக உரிமையுடன் கேள், நான் தருகிறேன். என் அன்பு செல்லமே, கவலைப்படாதே. நீ தேடிய வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். அது நிம்மதியானது, நிரந்தரமானது. என் அன்பு தங்கமே, உனக்கு தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போனது என்று சொல்வதைப் போல உனக்கு வந்த சில துன்பங்களில் இருந்து உன்னை காப்பாற்றி விட்டேன். என் அன்பு தங்கமே, இனி அது உன் வாழ்க்கையில் மீண்டும் நடக்காது. உன்னை எப்போதும் நான் காப்பாற்றுவேன், காப்பாற்ற வருவேன். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் உன்னை காப்பாற்ற வருவது நானே. எதற்கும் நீ அஞ்சாதே. உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே வா. உன்னுடைய கஷ்டங்கள், தீவினைகள் அனைத்தும் நீங்கி உனக்கு மகிழ்ச்சியான நல்ல வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. என் அன்பு செல்லமே, அல்லாஹ் மாலிக்.